ஹே ஆல், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக்கோடு தான் வந்திருக்கேன். இந்த ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணால் முடி பயங்கரமாக வளருமா? இந்த கதைக்கு நான் அப்புறம் வரேன். இப்போ இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா? ஒரு பெரிய ராவான உருளைக்கிழங்கு, அதாவது வேகெல்லாம் வைக்காமல் அப்படியே உருளைக்கிழங்கு வந்து தோலை மட்டும் சீவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே ஒரு நாலு கொத்து கிட்ட கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த கருவேப்பிலை வந்துட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன், அதை இப்போ ஆட் பண்ணுறேன். இது கூட வந்துட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் அந்த ரைஸ் வடித்த தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கஞ்சி தண்ணி இல்லை அப்படின்னா நார்மல் தண்ணி யூஸ் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி இந்த பேஸ்ட்டை நல்லா அரைச்சிக்கிறேன். ஒன்றும் இல்லை, நம்ம இது வந்து இந்த ஜூஸ் வந்து எடுக்க போகிறோம். இந்த நம்ம போட்ட ஐட்ட ஐட்டத்தோட ஜூஸ் எடுக்க போகிறோம். ஸோ தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ செகண்ட் டைமும் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன் நான். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்து ரொம்ப தண்ணியாக வந்துருந்துச்சு. ஸோ நீங்கள் தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு கிளாத்தில் போட்டு வடிகட்டி எடுக்க போகிறேன். இது ரொம்ப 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 முக்கியம் இந்த ஹேர் பேக்குக்கு. ஏன்னா நம்ம ஜூஸ் மட்டும்தான் எடுக்க போகிறோம் இப்போ நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ்லேருந்து. ஸோ இந்த கிளாத் வந்து நான் ஹேர் பேக்குக்குன்னே வந்து நேர்ந்து விட்டுட்டேனே சொல்லலாம். இப்போ நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னாலும் தெரியும் இந்த ஒரு கிளாத்தை யூஸ் பண்ணுவேன். இந்த கிளாத்தே வந்து என்கிட்ட ரெண்டு பீஸ் இருக்குது. ரெண்டாக கட் பண்ணி இது ஹேர் பேக்குக்குன்னே தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ ஒரு வாட்டி யூஸ் பண்ண உடனே நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு மடித்து திரும்ப எடுத்து வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி எப்போவுமே போட்டுகிட்டே இருக்கிறதுனால, ஹேர் பேக் போடுறதுனால, எப்போவுமே வடிகட்டி யூஸ் பண்ணுறதுனால இதை அப்படியே டிஃபால்ட்டாக எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த மாதிரி பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஹேர் பேக்கை வடித்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அந்த வேஸ்டெல்லாம் இருக்குன்னு. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன், இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இன்னும் நல்லா அரைச்சிக்கிட்டேன். ஏன் அரைச்சேன் அப்படின்னா, எனக்கு உருளைக்கிழங்குலாம் ஃபஸ்ட் டைம் சரியாகவே அரையலை, அதனால் செகண்ட் டைம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு வந்து நல்ல ஜூஸ் எல்லாம் அரைச்சி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் செகண்ட் டைம் அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு வந்து உருளைக்கிழங்கு சரியாக அரையாததுனால நான் செகண்ட் டைம் வந்து அரைச்சிக்கிட்டேன். ஆனால் எனக்கு வந்து இதுலேயும் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணதுனால, செகண்ட் டைம் ஆட் பண்ணதுனால எனக்கு இந்த ஜூஸ் வந்து ரொம்ப தண்ணியாக வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. எவ்வளோ அளவுக்கு பிழிஞ்சு எடுக்க முடியுமோ நான் அவ்வளோ அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் இந்த நாட்டு மருந்து கடையில் வந்துட்டு அவரி பொடின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். அவரி பவுடர் இது வந்து நாட்டு மருந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். நாற்பத்தஞ்சு ரூபாவோ ஐம்பது ரூபாவோ தான் ஒரு பேக்கு. ஸோ இது வாங்கிட்டு நீங்கள் எல்லா ஹேர் பேக்லேயும் போடலாம். இப்படி இப்போ நான் காட்டுற இந்த ஹேர் பேக்கில் மட்டும் தான் இதை யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இது ஹேர் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த பவுடரில். ஸோ நீங்கள் எந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து சட்டுன்னு மிக்ஸ் ஆகாது, அதுதான் ஒரு பிரச்சனை. ஸோ தண்ணியில் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து இந்த இதுவை அழுத்தி அழுத்தி விட்டிங்க அப்படின்னா நல்லா பீட் பீட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகும். நார்மலாக நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா மிக்ஸ் ஆகாது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு வேளை உங்ககிட்ட உங்களுக்கு இந்த அவுரி பொடி கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா பேக்லேயும் ஆட் பண்ணலான்னு சொன்னேன்ல, ஸோ அதுக்காக தான் நான் இந்த பொடியை ஆட் பண்ணுறேன். ஏதாவது க்ரீனிஷான பேக்கு போடுறேன் அப்படின்னா அப்போ இந்த அவுரி பொடியை வந்து நடுவில் வந்து ஆட் பண்ணி விட்டுருவேன். ஸோ அதனால் இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ தான் வந்துட்டு மெயின் இன்க்ரீடியண்ட்டே போட போகிறோம். சாதம் வடித்த சாதம் இருக்குல்ல, அதில் வந்துட்டு ஒரு ஒரு கப் கிட்ட சாதம் எடுத்து இந்த மிக்ஸி ஜாரை ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுக்க போகிறேன். ஸோ பல்ஸ் மோடில் அரைச்சிங்க அப்படின்னா, பல்ஸ் மோடில் அரைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்லா திக்கான பேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன்னு சொன்னேன்ல அதிகமாக, ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் வந்து எப்படி கிடச்சிது அப்படின்னா ஒரு மாதிரி திக்கான ஆயில், பாம் ஆயில் இருக்குல்ல, ஸோ அந்த கன்சிஸ்டன்சியில் எனக்கு வந்துச்சு. தண்ணி நீங்கள் க ஸ்டார்டிங்லேயே கம்மி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா பேஸ்ட்டாக வந்திருக்கும். பல்ஸ் மோடில் அரைக்கணும். நல்லா அந்த அந்த சாதம் வந்துட்டு தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ஒரு மாதிரி நைஸாக அரைக்கணும். ஸோ நைஸாக அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹேர் பேக் சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா முந்தின நாளே ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ முந்தின நாள் இன்றைக்கி குளிக்க போகிறேன்னா முந்தின நாளே நல்லா தலைக்கு ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன். ஆக்சுவலி என்ன விஷயம்னா நான் நேற்றே ஹேர் பேக் ஹேர் வாஷ் போடுற மாதிரி இருந்துச்சு பிளான். ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆனதுனால இன்றைக்கி வந்து வாஷ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் மாய்ஸ்சரைஸாக இருக்கும் குளிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ இதை வந்து பேக் வந்து இப்போ அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த பேக் எப்படி அப்ளை பண்ணணும்னா சாண்ட்விச் மெத்தடில் அப்ளை பண்ணணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஹேரில், திரும்ப ஸ்கேல்பில். இது வந்துட்டு டாப் டு பாட்டம் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இப்போ எனக்கு தண்ணியாக இருந்ததுனால எனக்கு எடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி லிக்விட் ஃபார்மில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் தண்ணி கம்மியாக பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் திக்கான பேஸ்ட் மாதிரி கிடச்சிருக்கும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்திருக்கும். பட் எனக்கு வந்துட்டு பெருசாக ஒன்றும் பிரச்சனையாக தெரியல, ஏன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிட்டுருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் சேலஞ்சிங்காலாம் இல்லை. பட் உங்களுக்கு புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்கும், லிக்விடாக இருக்கிறத எடுத்து எடுத்து அப்ளை பண்ணுறது. ஸோ நான் வந்துட்டு வழக்கம் போல் ரெண்டு பக்கம் பார்ட்டிஷன்லாம் எடுத்து டாப் டு பாட்டம் வரைக்கும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஹேர் பேக்கை மட்டுமே அப்ளை பண்ணால் முடி நல்லா வளருமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷினு. இதுக்கு வந்து பதிலே கிடையாது ஆக்சுவலி. ஏன்னா நிறைய பேர் நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இது போட்டால் ஹேர் வளரும், அது போட்டால் ஹேர் வளரும் அப்படிலாம் சொல்லிட்டே இருக்காங்க, இன்க்ளூடிங் my self. இப்போ நானுமே வந்து இதெல்லாம் போட்டிங்கன்னா ஹேர் வளரும் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் எல்லாத்துக்குமே மேஜரான ஒரு விஷயம் இப்படி என்னன்னு பார்த்தோன்னா கன்சிஸ்டன்சி. இப்போது நான்லாம் வந்துட்டு ஒரு அஞ்சாறு வருஷமாக வந்து ஹேர் பேக்லாம் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். ஸோ எனக்கு தெரியும் நான் ஹேர் பேக் போடுறதுனால ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்குது, ஹேர் கேர் அந்த இதுவில் வந்துட்டு விஷயத்தில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் எனக்கு தெரியுது. நான் ஹேர் பேக் போடாமல் விட்டுட்டேன் அப்படின்னா அது நடந்திருக்கு. எப்போன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு நைன் டு டென் மந்த்ஸ் கிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்பையும் ஃபுல்லாக போடலை. பாப்பா பிறந்து ஒரு நைன் மந்த்ஸ், ஸோ கண்டினியூஸாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கிட்ட ஹேர் பேக் சுத்தமாக அப்ளை பண்ணாமல் இருந்தேன். ஸோ நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. யூஸ்வலாகவே நீங்கள் கேட்கலாம், ப்ரெக்னென்ட் ஆகி டெலிவரிலாம் ஆச்சுன்னா ஹேர் ஃபால் இருக்க தானே செய்யும் அப்படின்னு. அது உண்மைதான். ஆனால் என்னென்னா டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிறேன். ஹேர் பேக் அப்ளை அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த ஹேர் ஃபால் கம்மியாகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சு. ஸோ ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுனால மட்டும் ஹேர் வந்துட்டு வளரும் அப்படின்னும் சொல்ல முடியாது. நீங்கள் அப்ளை பண்ணலன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, சேஞ்சஸ் தெரியாது அப்படின்னும் சொல்ல முடியாது. நீங்கள் அப்ளை பண்ணணும், அது கூடவே லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும். சிம்பிள், அவ்வளோதான். அப் ஹேர் பேக் நல்லா அப்ளை பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீக்லி ட்வைஸ் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வீக் சாரி ஒரு டைம் வந்துட்டு பேக் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு டைம் நீங்கள் பேக் அப்ளை பண்ணாமல் நார்மலாக வாஷ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. இதை ஒரு ஒரு சைக்கிள் மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அது பழகிரும். ஸோ நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ மந்த்லி ஒரு எயிட் டைம்ஸ் ஹேர் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா மிக்ஸ் மேக்ஸிமம் சிக்ஸ் டைம்ஸ் வந்து ஹேர் வாஷ் கண்டிப்பாக பண்ணிடுவேன்.
இந்த மாதிரி ஏதாவது ஹேர் பேக்லாம் போட்டு. ஸோ ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். நம்மளோட கிச்சனுக்குள்ளே ஹேருக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டுலாம் இல்லை, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ நான்லாம் கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சி இன்றைக்கி என்ன போடலாம் அப்படின்னு கிச்சனை வந்து அலசி ஆராய்ஞ்சு தான் வந்து ஹேர் பேக்கே ரெடி பண்ணுவேன். இன்றைக்கும் அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Stay tuned.